ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே நீ எதுக்காக இந்த பதிவை கேட்கணும்னு நான் சொன்னேன் தெரியுமா? நாளைக்கு நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு சந்தோஷம் தரும் விதத்துல முடிச்சு கொடுக்க போறேன். இத்தனை நாளா வாழ்க்கையில நல்லது கெட்டதுன்னு எவ்வளவோ பார்த்துட்ட. வாழ்க்கை நல்லா இருக்கும்போது மனிதர்களும் உன்னை சுத்தி நின்று சந்தோஷமா கொண்டாடினாங்க. ஆனா வாழ்க்கையில நீ சிதறலாகி போகும்போது, சிக்கல்ல மாட்டி துடிக்கும் போது யாருமே உனக்காக வந்து நிக்கல தானே? அப்போது நீ இந்த வராகி அம்மாவின் அன்பை தானே தேடி ஓடி வந்தாய். எப்பவுமே வாழ்க்கையில எதுவுமே பெருசுன்னு நினைக்க வேணாம். ஏன்னா இது நிரந்தரமில்லாத உலகமாக இருக்கு. இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி எதுவுமே பெருசா நினைக்காம வாழ்க்கையை எப்போதும் ஒரே மாதிரி வாழ பழகு. தன்னம்பிக்கையோட நீ நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைச்சாலே உனக்கு துணையாக நான் இருந்து நீ நினைச்ச வாழ்க்கையையும் நிச்சயமாக வாழ வைப்பேன் என் செல்லமே. உனக்காக அடுத்தவங்க யாராவது வந்து ஆறுதல் சொல்லுவாங்க, உனக்கு நம்பிக்கை கொடுப்பாங்கன்னு மற்றவங்களை தேடாத. அதற்கு பதிலாக உனக்கு நீயே தைரியமும் தன்னம்பிக்கையும் கொடுத்துக்கிட்டு உனக்கு ஆறுதல் சொல்ல இந்த வராகி அம்மா உன் கூடவே இருக்கேங்கிறத உணர்ந்தாலே போதும். முதல்ல மனச அமைதியா வச்சுக்க பழகு. வராகி தாயே போற்றின்னு தினமும் அமைதியோட என் நாமத்தை சொல்லும் போது உன்னை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகளும் மிக அமைதியானதாக மாறும். அதன் மூலமா உன் வாழ்க்கையே அமைதியாக ஆகிவிடும் அல்லவா? முதல்ல அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இது எல்லாமே உனக்குள்ள இருந்து தான் வரணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உனக்குள்ளிருந்து அமைதியை தொடங்கு. நீ முதல்ல அமைதியா இருந்தாதான், சத்தம் போடாம சண்டை போடாம சச்சரவு பண்ணாம இருந்தாதான் உன்னை சுத்தி இருக்கிறவங்க மாறுவாங்க. உன் அமைதி மட்டும்தான் உன்னை மாத்த முடியும். உன்னுடைய அமைதி தான் மற்றவங்களையும் மாத்த முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ என் செல்லமே. உன்னுடைய செயல்களில் இருக்கும் நேர்மைக்கும் உன்னுடைய நல்ல குணத்துக்கும் உன் நல்ல மனசுக்கும் சேர்த்து தான் ஒரு பரிசு கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதனால தான் இப்போது உனக்கான பரிசாக உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த நல்ல விஷயத்தையே முடிச்சு தரப்போறேன். அதை பற்றிய நல்ல செய்தியையும் நாளை நிச்சயமாக நீ செவிகுளிர கேட்பாய் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நல்லது எதுவுமே நடக்கவே இல்லைன்னு நீ வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்ததால தான் உனக்கான நல்லதை நடத்தி தர வந்தேன். உன் மனசுல நீ எதை நினைச்சு கவலைப்படுறியோ அதிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க போறேன். உனக்கு என்ன பரிசு கொடுத்தா நீ மகிழ்ச்சி அடைவன்னு எனக்கு தெரியும். நிச்சயமா நீ ஆசைப்பட்டதையும் உன்னுடைய விருப்பத்தையுமே நிறைவேற்றி உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன் என் செல்லமே.
உன் தன்மானம் ஒருபோதும் தோக்காது. யார் உன்னை அவமதித்தாலும் அவங்க கண்ணு முன்னால நீ வாழ்ந்து காட்டுவ. நானும் உன்னை வாழ வைப்பேன். உன்னை சுத்தி பல பேர் உயர்ந்து கொண்டிருந்தாலும் நீ இன்னும் எவ்வளோ கஷ்டப்பட்டும் இப்படியே இருக்கோமே நினைச்சு வருத்தப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ முன்னேறதான் போற. உன்னுடைய திறமை வேற, உன் வாழ்க்கை வேற, உன்னை சுத்தி இருக்கிற சூழ்நிலைகள் வேற. எல்லாருடைய சூழ்நிலைகளும் திறமைகளும் மாறும்போது அது அதற்கு ஏற்றாற் போலதானே அவங்க அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். இப்போதுதான் உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். நீ ஒருபோதும் உன்னுடைய உழைப்பை மட்டும் கைவிடக்கூடாது என் செல்லமே. உன் மனசாட்சிக்கு நீ நேர்மையாக இருக்கும்போது இந்த உலகம் உன்னை என்ன நினைச்சா என்னன்னு நீ தைரியமா இரு. ஏன்னா இந்த உலகம் உன்னை எப்படி பாக்குது, என்ன நினைக்கிறாங்கிறது உனக்கு முக்கியமல்ல. நீ எப்படி இருக்கன்றது உன் மனசாட்சிக்கு தெரியும். நீ அன்பா பாசமா எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருந்ததால தானே நானே உன்னை தேடி வந்து அருள் செய்ய ஓடி வந்தேன். உன் கூட இருக்கக்கூடிய உண்மையும் அந்த நேர்மையும் தான் என் ஆசீர்வாதத்தை உனக்கு வரவழைச்சது. இப்போதே இந்த வராகியம்மா இரவோடு இரவாக உன் கஷ்டங்களை போக்கி உன் வாழ்க்கையை ஒளிமயமானதாக பிரகாசிக்க செய்ய போறேன். இந்த வராகியின் திருக்கரங்கள் உன்னை கைவிடாது காப்பாத்தும்னு நீ நம்பு. இந்த உலகமே ஒன்னா சேர்ந்து உன்னை குறை சொன்னாலும், ஊரே உன்னை எதிர்த்து நின்னாலும், உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைச்ச இந்த வராகியம்மாவுக்கு உண்மையாகவும் இருந்தாலே போதும். மனிதர்களுக்கு நீ பயப்படணும், அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணுன்ற அவசியம் உனக்கு இல்லை என் செல்லமே. உன்னுடைய அழகான வாழ்க்கைய உன் கைகளில் ஒப்படைப்பதற்கு தயாராக தான் இந்த வராகியம்மா உன்னை தேடி பேச வந்தேன். உனக்கு உதவி வேணும்னு என்னை கேட்டினா எந்த ரூபத்திலாவது வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் மனசார ஏத்துக்கிட்ட நான் தான் இப்போது அதை நிறைவேற்றி உனக்கான அன்பையும் அருளையும் கொடுக்க வந்திருக்கேன். ஒரே வார்த்தையில யார் யார் கூட வேணாலும் சண்டை போட்டுடலாம். ஒரே வார்த்தையில உறவுகள் முறிஞ்சு போயிடலாம். ஆனா பேசின வார்த்தைக்காக திரும்ப ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் அவங்க மனசுல நீ பேசின வார்த்தைகள் மறந்து போகாதுங்கிறது தானே உண்மை. அதே போல ஒருத்தர்கிட்ட ஏதாவது உன்னை பேசி சண்டை போட்டினா மறுபடியும் அவங்க மனசுக்குள்ள அதே பழைய அன்பை கொண்டு வர முடியாது, பழைய நிலைமையில மறுபடியும் நீங்க ஒன்னா ஒத்துமையா இருக்க முடியாதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசக்கூடிய சொல்லில் கவனமாக இரு. வீசுற கல்லும் சரி, பேசுற சொல்லும் சரி, அடுத்தவன் உயிரை கொல்லக்கூடிய ஆயுதமாக மாறிடுங்கிறத நீ மறக்கவே கூடாது என் செல்லமே.
கல்லை காயை பறிக்கிறதுக்காக எரியும் போது கல்லு தெரியாம யார் மேலேயாவது பட்டுச்சுன்னா எப்படி உயிர் இழந்து போவார்களோ, அதே போல சொல்லை நீ சாதாரணமாக கோபத்தோட பேசும்போது அது யார் மனசையாவது குத்தி காயப்படுத்தி கிழிச்சு உயிரை கூட கொன்னுடுங்கிறத நீ மறந்துடவே கூடாது. கல்லும் சொல்லும் ஆறாத உயிர் வலியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள்ங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு எப்போ யார்கிட்ட பேசினாலும் பொறுமையா நிதானமா பேசு. நீதான் எனக்கு உதவி செய்யணும் தாயேன்னு நீ என்ன நம்பி வந்ததாலதான் உனக்கு உதவி செய்ய நான் ஓடி வந்தேன். நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவன யாரும் இதுக்கு மேல கஷ்டப்படுத்த நினைச்சாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்லமே. உன்னை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க தான் காயப்படுவாங்க. ஆனா உன் வாழ்க்கையில நிச்சயமாக நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். ஏன்னா நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காகவே பிறந்த என் உயிருக்கு உயிரான பிள்ளை. நீ நிச்சயம் வெற்றி பெற்று வசந்தமான வாழ்க்கையை தான் வாழ போற. இனி எல்லா நாளும் உனக்கு நல்ல நாளாகவே இருக்கும்படி நாளைய விடியலையே உனக்கான விடிவு காலமாக மாத்த போறேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில மிக கடுமையான பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திச்சு இதுக்கு என்னதான் தீர்வுன்னு தெரியாம சோர்ந்து போய் சோகத்தோட இருப்பதை பார்த்ததாலதான், தினமும் அதை இதையும் யோசிச்சு நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம தவிக்கிறதுனாலதான் உனக்கானதை நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்லமே. மாட்டு வண்டிக்கு எப்படி அச்சாணிங்கிறது ரொம்ப முக்கியமோ அதே போல உன் மனசுல நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நீ நம்பிக்கையை உன் மனசுல வச்சுக்கிட்டு பொறுமையா வாழ்ந்து வந்தாலே உனக்கு கிடைக்க வேண்டியதையும் சேர வேண்டியதையும் சரியாக நான் கொண்டு வந்து சேர்த்துடுவேன். இந்த வராகி அம்மாவை சரணடைஞ்சு உன் வாழ்க்கையை என் பொறுப்புல விட்டுட்டீனா நிச்சயமாக உன் பாரத்தை மட்டுமல்ல பாவத்தையும் சுமக்க தயாராகவே இந்த தாய் இருக்கிறேன் என் செல்லமே. நீ கேட்டது கிடைக்கல, நீ என்கிட்ட எவ்வளவோ தூரம் கெஞ்சி கேட்டும் இந்த வராகி அம்மா உனக்கு எதுவுமே செய்யலைன்னு தானே நீ தினமும் யோசிச்சுக்கிட்டே இருக்க. முதல்ல நான் நீ கேட்டதை கொடுப்பேன் நம்பிக்கை உனக்கு முழுசா இருக்குன்னு சொல்லு பார்ப்போம். நீ ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு மனசார நூறு சதவீதம் நம்புறியோ அந்த அளவுக்கு அது நிச்சயமாக நடந்தே தீரும். நீ திரும்ப திரும்ப நடக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை ஆணித்தரமா நம்பிக்கையோட நடக்கும் நடக்கும்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அதை நிச்சயமாக நான் நடத்தி முடிச்சிருவேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் உனக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடந்திருக்குதானே? வாழ்க்கை முழுவதுமே கெட்டு போய் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டேவா இருக்க?
நல்லது எவ்வளவோ நடந்திருக்கு. ஆனா ஒரு நாளாவது வராகி அம்மாவுக்கு நன்றி சொல்லணும்னு யோசிச்சிருக்கியா? முதல்ல உன் வாழ்க்கையில என்னெல்லாம் கிடைச்சிருக்கோ அதுக்காக நன்றி சொல்லி பழகு. எனக்கு இது கிடைச்சதுக்கு நன்றி, எனக்கு ஒரு வீடு கிடைச்சிருக்கு, எனக்கு தங்குறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சதுக்கு நன்றி, எனக்கு இந்த இடத்துல இவங்க மூலமா வருமானம் வந்துச்சு, காசு கிடைச்சது, பதவி உயர்வு கிடைச்சதுக்கு நன்றி, நான் நினைச்ச இடத்துக்கு நினைச்சபடி போய் சேர்ந்துட்டேன், அதுக்கு நன்றின்னு உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீ நன்றி சொல்லும் போது அது இன்னும் இன்னும் உனக்கான நன்மைகளை நடத்தி கொடுக்கும். அதுபோல இது வேணும், இது போல அது வேணும்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து உனக்கு வேண்டியதை கேட்காம உன் மனசுல இருக்கிற ஆசைகளையும் விருப்பங்களையும் என்கிட்ட கேட்டீனா எல்லாமே நேர்மறையாக உனக்கு நடக்கும்படி நான் செய்றேன். எதிர்மறை எண்ணங்களிலிருந்து உன்னை தள்ளிட்டு போய் நேர்மறை எண்ணங்களை நேர்மையாக நடத்துவதற்காக தான், உன்னை வழிநடத்த தான் இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்தேன். கடந்த காலத்தை பத்தியோ அல்லது இந்த நிகழ்காலத்தை பத்தியோ வருத்தப்பட வேணாம். ஏன்னா இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறப்போகுது. நாளைய நாள்தான் உன் எதிர்காலம் அழகாக மாறுவதற்கான அச்சாரமாக இருக்க போகுது. நாளைய நாளை உற்சாகத்தோடு வரவேற்க தயாராகு. நான் ஏற்கனவே உனக்கான வேலைகளையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீயும் மனநிறைவோட இன்றிரவு நிம்மதியாக தூங்கி நாளை விடியலை மகிழ்ச்சியாக எதிர்கொள்ளும் போது நிச்சயம் நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்லமே. சும்மாவே உட்கார்ந்திருந்தா எதுவும் கிடைக்காது. அதே போலதான் உன் வாழ்க்கையில என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு யோசிச்சு அதற்கான முயற்சிகளை செய்யும் போதுதான் உன் வாழ்க்கை பயணம் வெற்றி பயணமாக மாறும். வழிகளே இல்லாத வாழ்க்கைய நான் யாருக்கும் கொடுக்கவும் இல்லை, கஷ்டமே இல்லாத வெற்றியையும் நான் யாருக்கும் கொடுத்ததும் இல்லை. வழிகளோடும் வாழ்க்கையையும் வாழ்ந்துகிட்டு இருந்தாதான் வெற்றியை சுலபமாக எட்டி பிடிக்க முடியும். கவலைகளையெல்லாம் தூக்கி போடு. காலம் இப்போது உன்வசமாக மாறிடுச்சு. எதுவுமே இல்லாத போதுனாச்சும் கொஞ்சம் நிம்மதியாவது இருந்த. ஆனா இப்போலாம் எதுக்கெடுத்தாலும் கவலைப்பட்டுக்கிட்டு அவங்க இப்படி செய்றாங்க இவங்க இப்படி செய்றாங்கன்னு எல்லார் மேலையும் அன்பையும் பாசத்தையும் அள்ளி வச்சுக்கிட்டு இப்போது அவங்க செய்கிற செயல்களை நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையவே வெறுத்து வாழ்ந்துகிறாயா? வருந்தாதே. சொந்தம் பந்தம்னு எல்லாம் சுத்தி இருந்தாங்கன்னா இப்படி ஏதாவது கஷ்டமும் பிரச்சனையும் வரதான் செய்யும். ஆனா நம்ம தேடுனது கிடைக்கல, நினைச்சது நடக்கலன்னு நீயாகவே ஒரு முடிவுக்கு வந்துட வேணாம். நீ நினைச்சது எல்லாத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து தர்றேன். உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காம போகும்?
இந்த வராகி அம்மாவை முழுசா நம்புனினா உன் வாழ்க்கையை நான் அழகாக மாத்தி காட்டுவேன். ஒரே நாள்ல வாழ்க்கை நிச்சயம் மாறிடாது. ஆனா நீ துணிஞ்சு தைரியமாக நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோட வாழும்போது நீயே எதிர்பாராத அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு கொடுப்பேன். யார் உன்னை நிராகரிச்சாலும் நீ கவலைப்பட வேண்டாமேன்னு செல்லமே. ஏன்னா இந்த உலகத்துல தங்கம் வெள்ளிய கூட ஓரளவுக்கு வாங்கிடுவாங்க. ஆனா விலை உயர்ந்த பொக்கிஷமாக இருக்கக்கூடிய ஆபரணங்களையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் மரகதக்கல்லையும்லாம் யாரும் அவ்வளவு சுலபமாக வாங்க மாட்டாங்க. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருப்பதில்லை அல்லவா? அதே போலதான் உன்னையும் விலை உயர்ந்த பொக்கிஷமா இருக்கிறதுனால நிராகரிச்சு வச்சிருக்காங்க. உன்னை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன்னுடைய தகுதிக்கும் திறமைக்கும் இந்த வராகி அம்மா எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். ஓம் வராகி.